அனைவருக்கும் வணக்கம். It's a very important question. கீதையில் ஒரு முக்கியமான ஸ்லோகம். கர்மத்தில் அகர்மத்தை காண்பவன், அகர்மத்தில் கர்மத்தை காண்பவன் எவனோ அவன் ஒரு ஞானி அப்படின்னு சொல்றார். ஸோ ஒரு ஞானம் உனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்லோகத்துக்கு உங்களால விளக்கம் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னா நீங்க ஞானத்தை புரிந்து கொண்டீர்கள் அர்த்தம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தேன். மிக அற்புதமாக உங்களுடைய விளக்கம் அமைந்திருந்தது. So before I give my own points, என்னுடைய பாயிண்ட்ஸை நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதை அப்படியே ஸ்லைட்டாக கூட்டிட்டு காட்டிடுறேன். ஃபர்ஸ்ட் போனா பேசும்போது என்ன சொன்னா அப்படின்னு சொன்னா, இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஓரளவு எல்லாருக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். என்னன்னா, கர்மத்தில் அகர்மத்தை காண்பது என்றால் என்ன அப்படின்னா ஈஸியாக சொல்லிடுவேன். ஏன்னா நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செய்தால் அப்படின்னு சொல்லிட்டு, அதை எப்படிப்பா செய்ய முடியும், நீ தானே பண்ற, நீயே பண்ணிட்டு அப்புறம் நான் செய்கிறேன் இல்லைன்னு எப்படி செய்வ அப்படின்னு சொன்னா, இல்ல, ஏன்னா நான் பண்ணிட்டா மட்டும் எல்லாம் நடக்குதா? நடக்கிறது எல்லாமே நடக்கிறது என்னவோ அதுதானப்பா நடக்குது. அப்படி இருக்கும்போது நான் எல்லாத்தையும் செய்ய முடியாது. இறைவன் என்று ஒரு இருக்கின்றான், அவன் அனைத்தையும் இயக்குகின்றான் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைச்சா கூட நினைக்க மட்டும்தான் முடியுமே தவிர எனக்கு அதை அவன்தான் நிறைவேற்றி தர முடியும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் கண்டிப்பாக நான் செயலாற்ற முடியும். இது எதை குறிக்கிறது? நான் கர்மம் செய்கின்றேன், ஆனால் நான் செய்கிறேன் என்ற பாவம் எனக்கு இல்லை, அதனால் கர்மத்தில் அகர்மத்தை காண்கின்றேன். சரியா? இது சிம்பிளா ஒரு பதிலா வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு பதில் உங்க நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, பலனை எதிர்பார்க்காமல் காரியங்களை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா கர்மத்தில் அகர்மத்தை காண்கின்றான் என்றுதானே அர்த்தம். ஏன்னா இப்போ எந்த ஒரு ஆக்ஷன் நீங்க பண்ணினா கூட, இது பண்ணா எனக்கு இது கிடைக்குமா, இது பண்ணா எனக்கு கிடைக்குமா, கிடைக்கும்னா நான் பண்றேன்ப்பா, ஏ எதுவுமே கிடைக்கலன்னு நான் ஏன் பண்ணுனா, ஏண்டா நான் என்ன லூசா, வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டிங், அதாவது ரிசல்ட்டே எதிர்பார்க்காம நான் பண்றதுக்கு எனக்கு என்ன பைத்தியம் அப்படின்னு கேட்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னா செயல் செய்ய மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப ரிசல்ட் எதிர்பார்க்கலைன்னாலே செயல் செய்யவில்லை என்று இன்டைரக்டா அர்த்தமாகுது இல்லையா? ஆனா இவர் கடமையை பூரணமாக நான் செய்வேனப்பா, விதிக்கப்பட்ட கடமைகளை, அதாவது காமிய கர்மங்களை விடுத்துவிட்டு என் கண்ணன் கீதையில் சொன்னது போல் நான் என் கடமைகளை நான் செய்வேன். ஆனால் பலனை நான் எதிரே பார்க்க மாட்டேனே. நான் செய்யற கடமைக்கு அவன் என்ன கொடுத்தாலும் நான் எடுத்துப்பேனே தவிர நான் பொறுப்பாளியா இல்லை, I'm not responsible for that அப்படின்னு சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்கா நான் செய்யலைங்கிறது இன்க்ளூட் ஆயிடுது இல்லையா? ஸோ தேர்ஃபோர் கர்மத்தில் அகர்மத்தை காண்பது என்பதை நீங்கள் இப்படியும் புரிந்து கொள்ளலாமே அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் நெக்ஸ்ட் லைக் ஞான யோகத்தை அழகா இன்க்ளூட் பண்ணிட்டேங்க. என்ன அப்படின்னா, ஜீவனுக்கு எண்ணுவதற்கு மட்டும்தான் சுதந்திரம் இருக்கிறது. எண்ணுவதையெல்லாம் முழுமையாக ஈடேற்றி தருபவன் ஈஸ்வரன் அல்லவா? சோ அவன் அற்புதமாக அங்கே இருந்து கொண்டு அவனன்றி அணுவும் அசையாது என்ற அற்புத கோட்பாட்டுக்கு இணங்க இவன் என்ன அவன் செய்ய என்றுதானே வருகிறது. அப்படி இருக்கும்போது நான் நினைத்தேன் என்ற காரணத்தை கொண்டு நான் கர்மம் செய்கின்றேன் என்றாலும் உண்மையில் நான் செய்யவில்லையே, செய்ததோ அவன் அல்லவா? தேர்ஃபோர் கர்மத்திற்கு காரணம் நான் தான். ஏன்னா நான் தான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைச்சேன். நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கலாம், நினைச்சது என்னவோ நான் தான், அப்ப கர்மம் செய்கின்றேன்னு சொல்லலாம். ஆனா ஆக்கியது அவன் அல்லவா? அப்பா நான் எப்படிப்பா கர்மம் ஆக முடியும்? சோ கர்மம் செய்கின்றேன், ஆனால் கர்மம் செய்யவில்லை. கர்மத்தில் அகர்மத்தை காண்கின்றேன். டாக்டர் ஆக வேண்டும் என்ற எனது கர்மத்தில் நான் அகர்மத்தை காண்கின்றேன்னா நான் செய்யல, என்னால செய்ய முடியாது, என் ஈஸ்வரன் இச்சையின்றி இங்கே எதுவும் நடவாது என்ற ஒரு பூரணமான ஒரு விஷயத்தோடு புரிந்து கொண்டுதான் நான் டாக்டராக வேணும்னு ஆசைப்பட்டேன். சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு விஷயத்தை ஆசைப்படும் போதே I know that it is not possible for me. நான் நினைச்சாலும் அது ஒரு மண்ணும் நடக்காது, ஈஸ்வரனின் இச்சை இருந்தால்தான் நடக்கும் என்ற தெளிவோடும் புரிதலோடும் நான் செய்கின்றேன் அப்பா. ஆதலால் நான் கர்மத்தில் அகர்மத்தை தான் அப்பா காண்கின்றேன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு அற்புதமா விளக்கினீங்க. சரியா? இதேதான் சுதா வந்து ஈஸ்வரா ஜீவா அப்படின்னு பிரிச்சு கொண்டு வரா. இப்ப என்ன சொல்றா? ஜீவனால் எண்ணுவதற்குத்தானே வழி இருக்கின்றது, ஈஸ்வரன் அல்லவோ அனைத்தையும் நிறைவேற்றி தருபவனாக இருக்கின்றான். தேர்ஃபோர் கர்மத்தில் அகர்மத்தை காண்பது என்று புரிந்து கொள்ளலாமே அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் சூப்பரா என்னென்னமோ சொன்னீங்களே, லைக் ஞானதேவர் என்ன சொல்லியிருக்கின்றார்? ஸ்ரோதாக்களே, நீங்கள் கேட்கும் அந்த ஆர்வமாக நீங்கள் கேட்க வருவதால் எனக்குள் பொங்கி வருகிறது இந்த ஞானம் அப்படிங்கிறார். அப்போ ஞானத்தை பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன், வாஸ்தவம் தான், ஆனால் நான் பேசவில்லையே, உங்களுடைய ஆர்வம் அல்லவோ என்னை பேச வைக்கிறது அப்படிங்கிறார். இன்னொரு இடத்துல என்ன சொல்லிடுறார்? நான் ஒரு கருவியாக இருக்கின்றேன் அப்பா, என்னுள் என் நிவர்த்தி நாதன், என் குரு நாதன் இருந்து கொண்டு என்னை ஆட்டுகின்றான், நான் இங்கே பேசுகின்றேன் என்று அவர் சொல்லுகின்றார் என்ற அடிப்படையில் பார்க்கும் போதும் கூட இதை மிகச் சுலபமாக நீங்கள் புரிந்து கொள்ளலாமே. கர்மம் செய்கிறாரா அல்லது செய்யவில்லையா? கர்மம் செய்கிறார் ஆனால் செய்யவில்லை, கர்மத்தில் அகர்மத்தை காண்கின்றார் என்று மிக அற்புதமாக எல்லோருமே விளக்கி இருந்தீர்கள். I'm really really more satisfied. இப்போ அடுத்த உல்டா கேஸ்க்கு வரலாமா? அகர்மத்தில் கர்மத்தை காண்பதுன்னா என்னப்பா அப்படின்னு ஒரு பாயிண்ட். சரியா? அதற்குண்டான விளக்கத்தை பார்க்கும்போது அகர்மத்தில் கர்மத்தை காண்பது என்றால் நான் எதையும் செய்வதில்லை என்ற தீர்மானமாக இருந்தாலும் என்னுள் இருந்த ஒரு சக்தி என்னை இயக்குவதை நான் காண முடிகிறதே. எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கீதையில வந்து நான் போர் பண்ண மாட்டேன், இத்தனை பேரை கொன்னு குவிச்சுட்டு பாவத்தை சம்பாதிக்கிறேன், நான் ரெடியா இல்லை, நான் I'm not responsible, I mean I'm not ready for to do the war அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து பேசிட்டு இருக்கும்போது கண்ணன் ஒரு வாசகத்தை சொல்றான். நீ சத்திரியன், அதர்மத்திற்கு எதிராக நீ போரிடுவாய், இது உன் ரத்தத்தில் ஊறியிருக்கின்ற விஷயம். நீ போரிட மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் உனது இயல்பு உன்னை போரில் வலுவில் ஈடுபடுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரியா? What do you mean by that அப்படின்னா, it is in my consciousness. அதாவது என்னுடைய மேல் மனசு இப்ப பேசிட்டு இருக்கு, நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு. நீ பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா கூட உன்னுடைய அடி ஆழ் மனது உன்னை ஈடுபடுத்தும். சோ நான் அகர்த்தாவாக இருக்கும் போதும் நான் கர்மம் செய்ய வேண்டிய அவசியம் வருகிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க. இதுலதான் நம்ம வந்து மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸ்ட்ரா விளக்கத்தை கொடுத்தேன். We have got pure subconscious called the Krishna conscious as well as the impure subconscious ஒன்று இருக்கு. சரியா? Let us not consider here about that impure subconscious. நீங்க கணக்குல எடுத்துக்க வேணாம். நீங்க பியூரா நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது, அதாவது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம ஒரு விஷயத்தை நீங்க நினைங்க, பட் உள்ள இருந்து கிருஷ்ணா வந்து ஆட்டோமேட்டிக்கா செய்ய வேண்டியது பண்ணிட்டு தான் இருப்பார். நீங்க அகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா கூட அங்க செயல் நடக்கத்தானே செய்கிறது. நீங்கள் இச்சையே இல்லாமல் இருந்தால் கூட செயல் நடக்கத்தானே செய்கிறது. உங்கள் முயற்சியே இல்லாமல் கூட உங்கள் இயல்பாக ஏதோ ஒன்று உங்களை தள்ளி கொண்டு செல்வதை நீங்கள் கண்டு கொண்டுதானே இருக்கிறீர்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன சொன்னீங்க? நான் சாட்சி பாவனையாகத்தான் இருக்க போகின்றேன் என்று முடிவெடுத்து விட்டான் ஒரு ஞானி. என்றால் எனக்கு 5 ஞானேந்திரியங்கள் இருக்கின்றன, 5 கர்மேந்திரியங்கள் இருக்கின்றன. வாஸ்தவம் எனக்கு புரிகிறது. ஆனால் இவைகள் நான் அல்ல, இவைகளெல்லாம் மாயையாக சிருஷ்டிக்கப்பட்டவை, மாய விளையாட்டுக்காக வந்தவை, இது வெறும் வேஷம். நான் இந்த வேஷத்தை அனுபவிக்கும் சாட்சி என்று என் மனதில் தெளிவாக நான் ஒரு சாட்சி பாவனையாக நான் எதையும் செய்யாமல் அனைத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாளனாக நான் என்னை மாற்றிய பிறகும் கூட இந்த 5 ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் எல்லாமே இயங்குகின்றன. எப்படி ஒரு மூன்றாம் நபரை ஒருவன் பார்க்கும்போது நான் அவனை சாட்சியாக காண்கின்றேன்னு சொல்ல முடியுமோ, அப்படி என்னையே நான் சாட்சியாக கண்டுகின்ற ஒரு நிலை வந்த பிறகு என்னை நான் காண்கின்றேன் அப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாட்சியா இருக்கிறவன் அகர்த்தாவா இருக்கான். அப்ப அகர்மத்தில் கர்மத்தை காண்கின்றான். அவன் சாட்சியாக இருக்கின்றான். ஆனால் இவன் உடல் செயல்படுவதை காண்கின்றான். அப்ப அகர்மத்தில் கர்மத்தை காண்பது என்று புரிந்து கொள்ளுங்களேன் என்ற ஒரு விளக்கம் மிக அற்புதமாகவே இருந்தது. சரியா? அப்புறம் ஒரு சின்ன டிஃப்ரெண்டான ஆங்கிள் இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. நான் வந்து எந்த திருடலை செய்யல, எதுவுமே பண்ணல. ஆனால் எனக்கு திருட்டு பட்டம் சுமத்தப்பட்டது. சரியா? இப்ப எனக்கு திருட்டு பட்டம் சுமத்தப்பட்டது. ஆனால் நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன். நான் அகர்த்தா, நான் கர்மம் செய்யவில்லை, நான் கர்மம் செய்யவில்லை அப்படின்னு நான் அலறல. நான் அகர்த்தாவாக இருந்து கொண்டு வேடிக்கை பார்க்கின்றேன். என்னுள் கர்மம் நிகழ்கிறது. இதை ஏன் ஏற்றுக்கொள்கிறேன்? நான் போன ஜென்மத்துல செஞ்சிருக்க முடியும், அதனால் தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் செய்யாமலும் இங்கே செய்ய முடிகிறது. நான் ஏற்கனவே செய்தது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் நான் அகர்த்தாவாக இருந்த போதிலும் கர்மம் நடக்கும். எனது மனது என்பது வேற லைன்ல கோடிக்கணக்கான பின்னல்களாக பின்னி பல செயல்களை பதித்து வைத்து விட்டது, எழுதி பதித்து வைத்து விட்டது. நடக்கிறது நடக்கும். ஆனால் இப்போது நான் அகர்த்தா என்று நான் எதுவும் செய்வதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். தீர்மானித்த பிறகும் கூட முன் ஜென்மத்தில் செய்த என்னமோ சொல்லுவாங்களே, என்ன கர்மம் அது?
சஞ்சித கர்மம்.
சஞ்சித கர்மா இல்லை, பிராப்த கர்மத்தின்படி இங்கே நான் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் நான் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பேன். அது பிராப்த கர்மத்தின் காரணமாக நான் அனுபவிக்கின்றேன் என்பதற்காக நான் செய்கின்றேன் என்று நீங்கள் சொல்லலாமோ? நான் அகர்த்தா தான், நான் அகர்மமாகவே இருக்கின்றேன். ஆனால் பிராப்த கர்மத்தின் காரணமாக நான் அனுபவிக்க செய்வதும், அல்லது நானே சில செயல்கள் செய்வேன், அதுவும் என் பிராப்தமே என்னை செய்ய வைக்கின்றது என்பதாக நான் காண்கின்றேன். எங்க கிட்டத்தட்ட அந்த சாட்சி சொன்னாங்க இல்லையா, அந்த சாட்சியோட லிங்க் பண்ணுங்க, அழகாவே புரியும் உங்களுக்கு. நான் சாட்சியா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்டா, ஆனாலும் என்னுடைய பிராப்த கர்மம் அழகாக அங்கே இயக்கிக் கொண்டிருக்கிறது, இயக்கிக் கொண்டிருக்கிறது. சோ இது ஒரு விளக்கமாக கொடுத்தீர்கள். அப்புறம் நீ என்ன கொடுத்த?
நான் பரபிரம்மத்துல போய்
பரபிரம்மம். யா,
உண்மைதான்.
இவன் வந்து ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்தா. என்ன சொன்னான்னா, பரபிரம்மம் என்றாலே அவன் அகர்த்தா, அவன் கர்மம் செய்வதே இல்லை. எதையும் செய்விக்காமலும் எதையும் செய்யாமலும் செய்விக்காமலுமே இந்த உலகம், உலகத் தோற்றம் உண்டானது அப்படின்னு நம்ம காண்கிறோம். சரியா? எதையும் செய்யாமலும் செய்விக்காமலும் எப்படி உலகத் தோற்றம் உருமாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மத்தினுடைய கல்பனை தான் இந்த உலகம். இப்ப நம்ம கண்ணை மூடிட்டு சும்மா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு கற்பனையில 1008 வேலையை பண்றது இல்லையா? ஒரு பெரிய சிருஷ்டியை உருவாக்கி எல்லாத்தையும் அனுபவிக்கிறது இல்லையா? அப்போ இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் எதுவும் செய்யல. நான் எதுவும் செய்யாமல் அமைதியாக அமர்ந்திருக்கும் போதும் கூட பொய்யாக ஒரு பெரிய உலகத்தையே உருவாக்கி பல வேலைகளை செய்து கொண்டிருப்பதை நாம் காண்கின்றோம். அப்படி இந்த பரபிரம்மமானது மாயையின் துணை கொண்டு இந்த உலகை படைத்தது. அப்ப படைத்தது எது? கல்பனை படைத்தது அப்படின்னு மாயை படைத்தது. அப்ப மாயை தான் கர்த்தா. கர்த்தா போக்தா யாரு? மாயை. இவன் யாரு? இவன் எப்பயுமே அகர்த்தா அபோக்தா. அவன் சச்சிதானந்த சுரூபம். அவன் எப்போதும் தன்னிலையில் தான் தானாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு ரீதியிலேயே இவன் இருக்கான். ஆனாலும் இவனுடைய மாயை ஒரு உலகத்தை படைத்து பிரம்மாண்டமாக இங்கு அத்தனை கர்மங்களையும் செய்து கொண்டிருக்கின்றதப்பா என்றால், நீ பரபிரம்மமாகிவிட்டால் அப்போது நீ அகர்த்தாவாக இருப்பாய். ஆனாலும் உனது மாயை இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும். ஆதலால் அகர்த்தாவில் கர்மாவை காண்பது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அவள் சொன்னாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஜீவன்னு நீ நினைக்காத, நீ ஏ பரபிரம்மம்னு ஃபீல் பண்ண. ஆம் பரபிரம்மான்னு நீ ஃபீல் பண்ணிட்டுக்கோ, நீ வந்து மாயையை விட்டு பிரிந்து விடுவாய். அப்படின்னா என்ன? நீ அகர்த்தாவா மாறிடுவார். நீ அக்கர்த்தாவா மாறினதுக்கு அப்புறமும் மாயை இருக்கும், அது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்ப அகர்மத்தில் கர்மத்தை காண்பது என்றால் என்னன்னு புரிகிறதா அப்படின்னு அழகா கேட்டேங்க. ஸோ what a பிரம்மாண்டமான எக்ஸ்பிளனேஷன் ஒவ்வொன்றுமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு கடைசியில் ஒண்ணுமே வழி இல்லாமல் பண்ணிட்டேங்க. சுதாக்கே கடைசியில் வழி இல்லாமல் பண்ணிட்டேங்கன்னு நினைக்கிறேன். So the same thing he has also explained. இப்போ இதே விஷயத்த கொஞ்சம் நான் டிஃப்ரெண்டா எக்ஸ்பிளைன் பண்றேன்னா நினைக்க தெரியல, நீங்க பாருங்க. பிரம்மம் மாயா, சரியா? அப்போ இங்க இந்த உலகத்துல என்ன இருப்பா இருக்கு அப்படின்னா ஒன்னே ஒண்ணு இருக்கு. ஒண்ணுதான் இருக்கா? இல்ல ரெண்டு இருக்கு. என்னையா சொல்ற? ஒண்ணு இருக்கு, அந்த ஒன்னே ரெண்டா இருக்கு. ஒன்னு எது ரெண்டு எது? ஒண்ணுக்கு பேரு பரபிரம் பரமாத்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. அது நம்ம ரெண்டுங்கிறிய அது என்னது? அதனுடைய சாயை, அதனுடைய பிம்பம், அதனுடைய நிழல், அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் என்ன வேணா வச்சுக்கோங்க. அதுக்கு மாயான்னு பேர் வேற கொடுத்துருக்காங்க, சரியா? அப்போ என்ன இருக்கு? ஒன்னு இருக்கு. ஒன்னா ரெண்டா? ஒண்ணுதான் இருக்கு. அது அதனுடைய நிழல் ஒண்ணு இருக்குல்ல, அதை வந்து ரெண்டுன்னு வேணா வச்சுக்கோ. நிழல் இருக்கா? நிழல்ன்றது இல்ல, ஆனா இருக்குல்ல. ஏன்னா பிம்பம் வந்து தெரியுது இல்ல, தெரியறதுனால இருக்குன்னு நாங்க சொல்றோம். அப்போ உண்மையில உண்மையில பிரம்மம் மட்டும்தான் இருக்கு. அப்ப சச்சிதானந்த சுரூபமாக பரபிரம்மம் தான் தானாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஓகே, அப்புறம் ஆனா அது இருக்கிற வரைக்கும் அதுக்கு ரெஃப்ளெக்ஷன் ஒண்ணு இருக்கத்தானே செய்யும். ஏப்பா நீ இருக்கிற வரைக்கும் பின்னாடி நிழல் உன் கிட்ட கூடவே ஒட்டிக்கிட்டு வரத்தானே செய்யும். நீ வேணான்னா உன் நிழல் வந்து இல்லாம போயிடுமா? ஆதலால் பிரம்மத்தை விட்டு மாயையை பிரிக்க இயலாது.
ஆனால் பிரம்மம் மாயை அல்ல. இந்த விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. பிரம்மத்தை விட்டு மாயை தனியாக இருக்க இயலவே இயலாது. ஆனால் பிரம்மம் மாயை அல்ல. பிரம்மம் இருக்கும் காலம் மட்டும் மாயையும் இருக்கத்தான் செய்யும். இந்த விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும், சரியா? மாயா மாயான்னா என்னய்யா அப்படின்னா, அட சும்மா உட்கார்ந்துகிட்டு கற்பனை பண்ற இல்ல, அந்த கற்பனைக்கு பேரு தான் மாயா. பொய்யாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மாயான்னு பேர். ஓகேவா? சரி, எதுக்கு இதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்க அப்படின்னா, கர்மத்தில் அகர்மத்தை காண வேண்டும், அகர்மத்தில் கர்மத்தை காண வேண்டும் அப்படின்னு கண்ணன் கீதையில சொல்லிட்டான். சரி, நான் என்ன பண்ணணும் இப்போ? கர்மம்னா என்ன, அகர்மம்னா என்ன? கர்மம்னாலே மாயா. இத கூட கண்ணன் கீதையிலேயே சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து அத்தியாயம் எடுத்து புரட்டு. கர்மம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பான். அதுல என்ன சொல்லியிருக்கான்னா, பரபிரம்மம் மாயையாய் விரிந்ததற்கு பெயர் கர்மா. கர்மம் செயல். செயல்னாலேனா பரபிரம்மத்துக்கு செயலற்ற நிலையில் இருக்கிறது பரபிரம்மம் இல்லையா? அப்ப செயலற்ற நிலையில் இருந்த அந்த பரபிரம்மம் செயலாக எங்க வரும்னா மாயையில மட்டும்தான் வரும். அப்ப மாயை உருவாக்கத்திற்குத்தான் கர்மம் என்று பெயர் அப்படின்னு ஒரு வரி அழகா சொல்லியிருப்பார். இப்ப புரட்ட முடியாதனால ஒரு இடத்துல வரும்.
பிறப்பற்ற ஈஸ்வரனுக்கு ஜென்மம் பிரகிருதி.
சரி விடு, அப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்ப கர்மம் அப்படின்னாலே மாயா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறமா ப்ரூஃப் வேணும்னு அனுப்புறேன். ஸோ அப்போ என்ன சொல்றேன்? கர்மா is equal to மாயான்னு சொல்றேன். இருக்கா? தெரியுதா? பிரகிருதி சம்பந்தத்தை கொண்டு பிறந்தவனாக என்னுடைய நிறைய இடத்துல இருக்கு, இதுவும் கூட வாசிக்கலாம். நான் இன்னொரு இடத்துல வாசிச்சேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, நான் பிறப்பற்றவனே ஆனாலும் நான் பிரகிருதி சம்பந்தத்தை கொண்டு, பிரகிருதி பிரகிருதினா மாயா மாயான்னு நீங்க புரிஞ்சுக்கணும், ஓகேவா? நான் பிரகிருதி சம்பந்தத்தை கொண்டு பிறந்தவனாக காட்சியளிக்கின்றேன். என்னுடைய அவ்வியக்தவம் கெட்டு போகாமலேயே நான் உண்டாவதாகவும் இறப்பதாகவும் ஒரு தோற்றம் காணப்படும். நான் ஒரு உருவெடுத்து உண்டாவதும் இருப்பதும் நிராகாரனாகிய என்னிடத்தில் மாயையின் காரியமாக தோன்றும் தோற்றமே தவிர உண்மை அல்ல, உண்மையானவை அல்ல. என்னுடைய சுதந்திரியத்திற்கு ஒரு விதமாகவும் ஹானி ஏற்படாமலேயே நான் கர்மத்துக்கு வசப்பட்டவனாக இங்கே காணப்படுகின்றேன். இது கூட இவர்களின் அஞ்ஞான கண்களுக்கு என்ன தென்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போதே கூட அது தன்னுடைய நிராகார தன்மைக்கு, தன்னுடைய அகர்த்தா தன்மைக்கு எந்த ஹானியும் ஏற்படாமலே அது அதுவா தான் இருக்கு. ஆனாலும் அந்த மாயை இங்கே ஒரு விளையாட்டை செஞ்சிட்டு இருக்கு. ஏன் அப்படி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காருன்னா, இது பொய், இது உண்மை. இங்க நான் சிம்பிளா சொல்ல வர்றது ஒண்ணுதாங்க. பரபிரம்மா மாயா, இந்த ரெண்டா பிரிச்சு பேசிட்டு இருக்கேன். இந்த ரெண்டுல பரபிரம்மம் உண்மை, மாயை பொய். இப்ப கர்த்தா அகர்த்தாக்கு வருவோம். கர்த்தா அப்படின்னா மாயா, அகர்த்தா அப்படின்னா பரபிரம்மம். சரியா? அல்லது வேற மாதிரி சொல்லணும்னா கர்த்தா பொய், அகர்த்தா உண்மை. சரியா? சோ அகர்த்தா உண்மை, கர்த்தா பொய். இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு? கர்மத்தில் அகர்மத்தை காண வேண்டும் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொய்யில் உண்மையை பார். என்ன அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. என்னன்னு சொல்லிட்டேன், முதல்ல ப்ரூவ் பண்ணிட்டேன். மாயா is equal to கர்த்தா அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டானே இல்லையா? அப்போ மாயான்னா என்ன சொல்லிட்டேன்? பொய்ன்னு சொல்லிட்டேன். அப்ப பொய்யில் எதை காண வேண்டும்? பிரம்மத்தை காண வேண்டும். சரியா? ஏன்னா பொய்யா இருக்கிறதே பிரம்மம் தானே. அப்ப பொய்யில் பிரம்மத்தை பார். நீ மாயையா இருக்கும் போது அதை உண்மை என்று நம்பாதே. மாயை உண்மை அல்ல, ஆனால் உண்மையாக இருக்கின்ற பிரம்மத்தின் சாயை இங்கே மாயையாக தென்பட்டுக் கொண்டிருக்கிறதுன்னு பார். இங்க பாருங்களேன், என்ன அற்புதமான விளக்கம்னு. அப்போ இந்த மாயையில நீ எக்கச்சக்கமான வேஷங்களை பாக்குற, நல்லவனை பாக்குற, கெட்டவனை பாக்குற, என்னென்னமோ பாக்குற, உயர்வு பாக்குற, தாழ்வு பாக்குற, இருக்கட்டும். ஆனா இது உண்மை இல்லப்பா, இதெல்லாம் பொய்ப்பா. அப்போ இந்த பொய்களை காண்டு கொண்டிருக்கும் இந்த மாய விளையாட்டை நீ விளையாடி கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே நீ இந்த கர்மத்தில் இருக்கும் போது எதை காண வேண்டும் என்றால் அகர்மத்தை காண்பான்னா பிரம்மத்தை பார். மாயையில் இருக்கும் போது, மாய விளையாட்டில் இருக்கும் போது இது பொய் என்றும் உண்மையில் பிரம்மம் மட்டுமே சத்தியம் என்றும் அந்த சத்தியமே இங்கே விளையாட்டாக இருக்கின்றது என்பதையும் பார். பார்த்தா அது கிட்டத்தட்ட கிருஷ்ணா ஃபீல் மாதிரில இருக்கு. சரியா? அதானங்க நம்ம கிருஷ்ணா ஃபீல்ல சொல்லிட்டு இருக்கோம். என்ன சொல்றோம் கிருஷ்ணா ஃபீல்ல? டேய், கண்ணனின் மாய விளையாட்டுன்னு பாருங்கடா. எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நீங்க கண்ணனே அந்த வேஷத்துல வர்றான்னு பாருங்கடா. நீங்க வேஷத்தை மட்டும் பார்த்து மயங்காதீங்க, வேஷத்தை உண்மைன்னு நம்பிடாதீங்க. இது வேஷம் என் கண்ணன் போட்ட மாய லீலை என்று புரிந்து கொள்ளுங்கள்
ஓ, மணி 2:45 மாயே.
என்று நாம் சொல்லுகின்றோம். சரியா? அப்ப கிருஷ்ணா ஃபீலு மேட்ச் ஆகுதுங்க. கர்மத்தில் அகர்மத்தை காண்பான் அப்படின்னு சொல்லும் போதே கிருஷ்ண உணர்வு அங்கே பிரதிபலிக்கின்றது. அனைத்தும் கண்ணன் என்று பார் என்றால் பரபிரம்மத்தை பார், அகர்த்தாவை பார், உண்மையை பார். எதில்? மாயையில். இந்த மாயையில் உண்மை காண்பது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? கர்மத்தில் அகர்மத்தை காண்பது என்றால் என்ன? இப்ப அடுத்த பொசிஷன் போயிடலாமா? அதே தான் உல்டாவா சொல்ல போறேன்.
என்னது? அகர்மத்தில் கர்மத்தை காண வேண்டும். அது என்னது அகர்மத்தில் கர்மத்தை காண்பது? அகர்மம் யாரு? பரபிரம்மம். அது என்னது? உண்மை. சரி, அந்த உண்மையில் கர்மத்தை காண்பது மாயை என்று பார்க்க வேண்டும். நீ பரபிரம்மம் என்ற அந்த ஸ்திதியில் இருக்கும்போது உனது மாயாவை நீ காண வேண்டும். உனது மாயையை நீ கண்டு ரசிக்க வேண்டும். அப்படின்னா இப்போ நம்ம ஞானம் வந்துருச்சு, சரியா? அடைச்சி இத்தனை நாளா இந்த மாய உடல் மனம் புத்தி ஆகிய இவைகளெல்லாம் வெறும் மாய பிம்பமா? இந்த பிம்பத்தை உண்மை என்று நம்பினேனா? அப்போ நான் யாரு? நான் பரபிரம்மமா என்று நான் பரபிரம்மம் என்று உணர்ந்த பிறகும் உன் மாயை இருக்கும், உன் நிழல் இருக்கும், உன் உடல் மனம் புத்தி அனைத்தும் இருக்கும், அது இயங்கும். பட் மொமெண்ட் அது இயங்குது அப்படிங்கிறப்போ நீ கவலையே படாத, நீ அகர்த்தாவாகவே இரு, நீ சாட்சியாவே இரு, நீ பரபிரம்மமாகவே இரு. ஆனால் இவை மாயை என்ற ஃபீலோடு இரு. ஒண்ணு நான் பிரம்மமாயிற்று, ஆனாலும் எதுக்கு இந்த மாயை தெரியுது? அட மாய தெரியும்டா, ஏன்னா அது உன் நிழல்டா, அது உன்னை விட்டு எப்படிடா போகும்? அகர்மாவாக இருந்தாலும் கர்மம் இருக்கும் அப்பா. நீ அகர்த்தாதான், நீ அகர்த்தா ஆயிட்டேன்றதுக்காக கர்மம் உன்னை விட்டு போயிடுமா? நீ வேற ஜென்ம ஜென்மமா வேற பிறந்து வந்திருக்க, இந்த எல்லா கர்மத்தையும் வேற தீக்கணும்ல, கொஞ்சமா கற்பனை பண்ணி வச்சிருக்க. So therefore nothing wrong in it. நீ அகர்த்தா ஆன பிறகும் கர்மம் இருக்கும், ஆனால் பார், எது அது பொய்யா இருக்குன்னு பார், அது நிழல்னு பார், நிழலாக பார், பொய்ன்னு பார். சோ நீ அகர்த்தா என்ற பாவனையில் இருக்கும் போது உன் நிழலை பார், அது இருக்கத்தான் செய்யும், அது போகாது. There are many people who have got a confusion. நான் வந்து பிரம்மம் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னா அந்த உலகம் காணாம போயிடுமா? உலகங்கிறது மாய பிம்பம்ங்க, அது இல்லைங்க. ஆனா இருக்கிற மாதிரி சும்மா நாச்சுக்கு தெரியுதுங்க, அது தெரியுங்க. அட நிழல் இருந்தா என்ன, போனா என்னங்க, அட இருந்து தொலையட்டுங்க. ஏன்னா நிழல் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷனே வந்துருச்சு. ஏங்க நான் ஞானி ஆயிட்டேன்னா எனக்கு நிழல் தெரியக்கூடாதுல்ல, நிழல் தெரியாம போனாதான் ஞானி ஆக்கும். அப்படியே அந்த உலக தோற்றமே மறைந்து விட்டால்தான் நான் ஞானி என்று அழைக்கப்படுவேன். இந்த மாயையில் இருக்கும் வரை அவன் ஞானி என்று சொல்லக்கூடாது. இது என்ன வம்பா இருக்கு? ஏன்னா நிழல் அது பாட்டு கிடக்குது, நீ நிழல் எப்படி விரட்ட முடியும்? அது இருந்தாதான் உன்னை என்ன பண்ணுது? நிழலை போனாதான் நீ ஞானி நீ ஏன் நினைக்கிற? நிழல் நான் என்று தவறாக புரிந்து கொள்ளாத வரைக்கும் நீ ஞானிதான் அப்பா. நிழல் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டுமே. சோ நிழலை விரட்ட வேண்டும் என்று அவதிப்படுவது மகா முட்டாள்தனமாகிவிடும். காணல் நீரை எப்படியாவது ஒழித்து விடுவேன் என்று நினைப்பவன் மூடனாகி விடுவான். காணல் நீர் பொய்யாக இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளடா போதும்.
புரிந்து கொண்டாலே நீ ஞானிதான். நீ அகர்த்தா, நான் பரபிரம்மம், நான் கர்த்தா அல்லன், நான் எதற்கும் எதிலும் ஒட்டாதவன் என்ற ஒரு முழுமையான தெளிவோடு இரு. இருக்கும் போதும் கர்மம் இருக்கும், மாயை இருக்கும், அந்த பொய் இருக்கும், அனைத்தும் இருக்கட்டும், அது பொய் என்ற உணர்வோடு இருந்துவிட, அவ்வளவுதானே என்று நீ அந்த அகர்த்தாவில் இருந்து கொண்டு நீ இந்த பிரம்மத்தை ரசிக்க வேண்டும். சரி, உலகை ரசிக்க வேண்டும், உலக தோற்றத்தை ரசிக்க வேண்டும். பிரம்மமான அந்த பிரம்மம் நீதான் அப்படின்னா உனது உலக தோற்றத்தை நீ ரசிக்க வேண்டும் என்று அந்த கர்மத்தில் அகர்மத்தை காண்பது என்றால் கிருஷ்ண உணர்வையும், அகர்மத்தில் கர்மத்தை காண்பது என்றால் பிரம்ம உணர்வையும் அற்புதமாக சித்தாந்தமாக காட்டியிருக்கின்றதோ இந்த ஒரு ஸ்லோகம் என்று எனக்கு தோன்றியது. உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த கேள்வியை கேட்டேன். அற்புதமாக உங்கள் பதில்களும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. மிகவும் நன்றி.